முடியை குறித்து சொல்லிய இடத்தில் இந்த பைபிள் குறித்து ஒரு இடத்தில் சொல்லப்பட்டிருக்குமான குறித்து அந்த இடத்துல மோசிக்கு தரிசனமான இடத்தில் சொல்லி இருக்கலாமா வேட்டாமா குறித்து சொல்லப்பட்ட இடத்தில் மோசையின் ஆகமத்தில் அவனுக்கு சொன்னதை நீங்கள் வாசிக்கவில்லையா ஆண்டவர் எனக்கு என்ன ஆண்டவர் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க ஆண்டவர் சொல்லுவார் நீ இன்னும் வாசிக்கவே இல்லையா முச்செடியை குறித்து அலலோயா அலலோயா அக்குனி எரிகிறது எந்த கண்ணுக்கு தெரிந்ததோ அந்த கண்ணு தான் இப்போ பார்க்குது இந்த முச்செடி வெந்து போகாமல் இருக்கிறது இதுக்கு முன்னாடி இது இது அவருடைய அக்கினி பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க இது அவருடைய அக்கினி அவருடைய அக்கினி நம்மை அவித்து போடாது நம்மை அதிசயமாக்கோ நம்மை அதிசயமாக்கோ ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் கர்த்தராகி ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த மகிமை உங்க வாழ்க்கையில் இருக்கிற குறைவு மட்டும்தான் இன்னும் இதுவரை வெளியே தெரிஞ்சது இனி அந்த குறைவு அவருக்கு மட்டும்தான் தெரியும் உன் அழகினாலே உன் கீர்த்தி புறஜாதிகளுக்குள்ளே பிரசித்தமாயிற்று நான் உண்மையில் வைத்த மகிமையின் ஆமே அப்படியே வலது கையை உயர்த்தி அப்பாவை பார்த்து சொல்லுங்க உங்க மகிமைதான் எனக்கு அழகு சத்தமா சொல்லுங்க உங்க மகிமைதான் எனக்கு அழகு உங்க மகிமைதான் எனக்கு அழகு ஆமே ஆண்டவர் உங்க லைஃபை அழகாக்க போறார் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக தீங்கு நாளில் அவர் கோடாரத்தில் மறைத்து ஒழித்து வைத்து ஆமே ஏன் கேரி தாற்று தண்ணீரை வட்ட வைத்தார் சாரி பார்த்து விதை வீடு ஓகே சாரி பார்த்து விதை வீட்டில் கஷ்டப்பட்டு போய் சாப்பிட்றதுக்கு நாங்கள் வர போகணுமா எப்படிங்க இருக்கும் ஆமே நீங்கள் நாகர்கோயில் இருக்கிறீங்க உங்களுக்கு மத்தியானம் லஞ்சு சென்னையில்னா நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படியே சொல்ல முடியும் அப்படிதான் இருக்கு நீ எழும்பி சாரி பார்த்து விதவை வீட்டுக்கு ஏன் ஏன் பார்க்கறதுக்கு இவனை சாப்பாட்டுக்காக கொண்டு போனது போல தான் இருக்கும் அந்த ஊரு தான் ஏசபேலுக்கு ஊரு ஏசபேலுக்கு ஊரு கர்மேல் பருவதத்துல எலியாவை நிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஏச வேலை ஓ இடத்துல என் பிள்ளைய நான் கொண்டு வரல நீ போய் கால் எடுத்துவ எலியா இப்ப தெரியுதா ஏன் கர்மேல் பர்வத்தில் அந்த பாகாலின் தீர்க்க தரிசி அம்மா அம்மானு கத்துனதுக்கு அப்புறம் எப்படி வரும் அதான் எலியா அனுப்பி விட்டுட்டாரு எலியாவை அனுப்பி எலியாவை வச்சு விட்டார் அதான் எலியா சொல்ற ஏதாவது போயிருப்பாரு கூட்டிட்டு வா எப்படி வருவாரு உனக்கு பார்க்க எலியா சாப்பாட்டுக்கு போன மாதிரி தானே இருந்துச்சு அதனால தானே நீ டிஸ்டர்ப் பண்ணல எலியா சாரி யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்களா எலியாவை இல்ல பாவம் பிழச்சிட்டு போட்டு ஏதோ அதுல ஒரு போட்டு பண்ணிட்டு இருக்கிறான் எனக்கு பசிய கொடுக்கிறது சொல்றவங்க ஆமே சொல்லுங்க பார்க்கலாம் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக அதாவது தேவனிடத்தில் ஒண்ணு கேட்கும் போது சந்தேகப்படாம கேட்கணும் ஒரு சந்தேகம் வருதுன்னா நம்ம முதல்ல எதுக்கு ஜோமன் தெரியுமா அந்த ஒரு தகப்பன் இயேசுவனிடத்தில் வந்து சொல்லுவா விசுவாசிக்கிற நாண்டவரே ஆகிலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் பேதருவுக்கு கத்தர் ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார் அந்த தரிசனத்திலே ஒரு துப்பட்டி போல ஒன்று மேலிருந்து இறங்கப்படுகிறது அப்பொழுது பேதருவுக்கு ஒரு சத்தம் உண்டாகிறது நீ அதை எடுத்து புசி பதிமூன்று பேதருவ எழுந்திரு அடித்து புசி அதற்கு பேது அப்படி அல்ல அவர் ஒரு நியாயத்தை வைக்கிறார் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்ததுக்கு அப்புறம் பதினாறாவது வசனத்தில் பின்பு அந்த கூடு திரும்ப வானத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது அதன் அர்த்தம் என்ன பேதருவுக்கென்று நீட்டப்பட்டதை பேதர் என்ன செய்யல எடுக்கல ஏன் எடுக்கலைன்னா கீழே சொல்லப்பட்டிருக்கிறது இருபதாவது வசனம் நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் எல்லாரும் சொல்லுங்க ஒன்றுக்கும் சந்தேகப்பட எனக்கா எனக்கு நேரம் நீட்டப்பட்டால் கூட நான் நீட்டுறேன் நான் கொடுக்கிறேன் சில சந்தேகங்கள் என்கிட்ட யாராவது என்ன அபிஷேகிப்பாரா ஆண்டவர் அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா என்னையே அபிஷேகிச்சிட்டார் அப்படி தான் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு என்ன தெரியும் என்னையே அபிஷேகிச்சிட்டார் ஒன்று அபிஷேகித்து முக்கி எடுத்து திருப்பி முக்கி திருப்பி எடுத்து திருப்பி முக்கி ஆமே ஒன்றுக்கும் சந்தேகப்படாம அதனாலதான் விட்டு கொடுக்கணும் முழுமையா நம்பணும் எஸ் ஆண்டவர் வந்து ஒருவனை அபிஷேகிப்பதற்கு முன்னதாக அவனை கத்தர் உருவாக்குகிறார் ஊதுறார் அபிஷேகித்து அபிஷேகிக்க ஊட்டுகிறார் அவர் ஊட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்வார் தெரியுமா ஊதுவார் கத்தர் ஊதும் போது என்ன உண்டாகும் சுவாசம் ஜீவ ஒரு ஜீவன் உண்டாகும் எல்லா அக்கிரமும் பாவம் இவைகளுக்கு மறைத்து போயிருக்கிற நம்முடைய அவயவங்களுக்குள்ள ஒரு சீவன் உண்டாகும் அவர் உருவாக்க ஓதுகிறார் ஓதுகிறார் தேவன் ஆயத்தை தான் நிரப்புவார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனக்கு அபிஷேகம் வந்து இருந்து கொஞ்ச நேரத்தில் கிடைச்சிது ஆனா அந்த அந்நிய பாஷா கிப்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நான் எலும்பி அதை உதாசீனப்படுத்தினதுனால நான் ரெண்டாவது வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஏன்னா அதுக்குடைய வேல்யூ அதாவது இளையகுமாரனுக்கு சாப்பாடுக்கு வேலை தெரிஞ்சு தெரியுமா அப்பா கூட இருக்கும்போது அதுக்கு மதிப்பே தெரியல தெரிஞ்சிருந்தா அவன் அழிச்சிருக்க மாட்டான் அவன் வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி வாழ்ந்திருப்பான் தெரியாதனால அவன் அழிச்சு போட்டான் இப்போ பசி பண்டிக்கு வைக்கப்பட்ட தவிட தின்ன அவனுக்கு எப்படி இருந்துச்சா ஆசையா இருந்துச்சு ஆனா அது அவனுக்கு கொடுக்கப்படலிருக்கும் போது அப்பங்கூட உணர்வடைகிறான் உண்மை அதில் நான் கை வைக்கல அதனால உணர்வடைஞ்சு என்ன நினைச்சு ஃபீல் பண்ண தெரியுமா எங்கள் அப்பா வீட்டில் இருக்கவங்களை நல்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அதுதான் அவருடைய ஃபீல் ஆகுது ஆமாம் நீ அப்படியாவது ஆணாண்டு சொல்றார் ஹல அதுதான் அவனுடைய வருத்தம் அவன் பாருங்க ஒரு ஒரு வேல்யூ தெரியணும் எனக்கு அதனுடைய வேல்யூ ஆண்டோர் கட்டு கொடுத்தார் அதனால தான் கத்த வச்சார் ஏங்க வைச்சார் காத்திருக்க வைத்தார் நான் எதிர்பார்த்த பல இரவுகளில் என்னை தொடவே இல்லை ஆனால் அவண்டர் விட வைக்கலை பல இரவுகள் கத்தினேன் அப்படி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி பண்ணி அப்படி ஆண்டவர் அப்போ எடுத்துக்கொள்வார் அப்படி தரிசனத்தில் பார்த்தா அப்படி உறங்கி எடுத்துறாங்க என்ன ஆண்டு வரை ஏன்னா டயர்டாயிடுவோம் டயர்டாக மாம்சம் பலவீனம் உள்ளது ஆவி உற்சாக அந்த உற்சாகம் வரமாட்டேங்குது இன்னாண்டவர் எனக்கு நீ கிடைக்காதா அவ்வளோதானா ஆண்டவர் காத்து இருக்க வச்சு என்ன ட்ரை ஆக்கி என்னை நிரப்பனார் விடக்கூடாது தருவார் விடக்கூடாது தந்துருவார் சர்ச்சில் வச்சு தருவா தரலியா இன்னைக்கு வீட்டில் போய் நான் வாங்குவேன் நம்ம என்னென்னா இந்த நாலு சுவருக்குள்ள கிடைக்கிறதோட அந்த அண்ணன் இல்லை விடக்கூடாது எத்தனை பேர் ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கிறவங்க எத்தனை பேர் தங்கள் அறையில் சிலருக்கு ஒழுங்கிறது ஜோம் பண்ணுறது கூட ஒழுங்கான ரூம் கிடையாது ஆனால் அந்த இடத்துல அபிஷேகத்தால் நிரப்பப்பட்ட ஆயிரக்கணக்கான சாட்சிகள் எத்தனை சாட்சிகள் அதனால் கொஞ்சம் கூட சந்தேகப்படக்கூடாது சந்தேகப்படக்கூடாது சந்தேகப்பட்டாலே முடிஞ்சு யாக்கோபு ஒன்றாவது அதிகாரத்திலே இந்த சந்தேகப்பட்டு கேட்பதின் விளைவுகள் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா அதனுடைய ஆறாவது வசனம் ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட கேட்க கடவன் சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற அலைக்கு காற்ற அலையில காற்றடிக்கும்போது பார்த்துருக்கீங்களா சில அலை வந்து குளிக்க நிற்போம் வீச்சு ஓடுறதுல சில அலை வந்து அப்படியே எழும்பி வரத இங்கே பார்க்கும்போது நம்ம என்ன செய்வோம் ரெடியா இருப்போம் ஆனா வரவே செய்யாது காத்து வந்தாத ஆனா மனசு என்ன சொல்லும் தெரியுமா இப்ப வந்துடும் எல்லாம் ரெடியா இருக்கு சில அலை வரத பார்த்து ஓடுவோம் நம்ம ஓடுறதை பார்த்து அந்த அலையும் உள்ள ஓடும் சில அலை சும்மா வரும் இதெல்லாம் அடிக்காதுன்னு நிற்போம் அது எதையெல்லாமோ அடிச்சிட்டு போயிரும் அது பாருங்க இப்படிதான் தான் நம்முடைய சந்தேகம் வந்து நம்ம எதிர்பார்ப்போடு தான் வருவோம் பக்கத்தில் ஒரு ஆளுக்கு அபிஷேகம் கிடைக்கும்போது இங்க காத்து அடிக்கும் ம் எனக்கு அடிச்சு இங்கே தான் இருக்கான் அவன் ஆ அவ்வளோதானா போச்சா இல்லை தேவன் எனக்கு ஃபர்ஸ்ட் செஷன்ல கேட்டமே பச்சபாதம் உள்ளவர் என்ன நிரப்பினார் என்ன நிரப்புவார்